இந்த திமுக அரசு வந்து என்ன ஒரு பேட்டி எடுத்தாங்க. என்னன்னு பேட்டி எடுத்தாங்கன்னா, திமுக அரசு எப்படி செயல்படுது, அதுவும் செய்யூர் தொகுதியில annamalai வந்த அன்னைக்கு எனக்கு பேட்டி எடுத்தாங்க. நான் தைரியமா சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு ஜெயிக்க போறான்றத பாருன்னு சொல்லிட்டேன். என்னை வச்சு செஞ்சாங்க பாருங்க யூடியூப் சேனலு. நாங்க பயப்படல, எங்க பின்னாடி உலகம் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறாங்க, நாங்க ஏன் பயப்படணும்? எங்க மோடி ஐயா இருக்காரு, annamalai இருக்காரு, நாங்க ஏன் பயப்படணும்? நேற்று ஒரு பெட்டிஷன், மதுராந்தகம் ஒன்றியத்துல ஒரு பெட்டிஷன், யார் மூலியமா? என்னோட மண்டல தலைவியை நான் கொடுக்க சொல்லியிருக்கேன். என்னன்னு கொடுக்க சொல்லியிருக்கேன்? பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு குழாய் இணைப்பு திட்டம் எடுத்துருக்குறாங்க. குழாவே சரியா போடல, அந்த சைடு காவா சரியா கட்டல, ஆனா பில்லுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. போட்டோ எடு, கிளம்பு பிடி ஆபீஸுக்கு, எவன் எது கேட்டாலும் என்கிட்ட போன போடு, மாவட்ட தலைவர் இருக்காரு, annamalai இருக்காரு, பாத்துக்கலாம். போனாங்க, மனுவை கொடுத்தாங்க. போன் மேல போன் அவங்களுக்கு நேற்று மட்டும் பத்து பேர் பேசிருக்கிறாங்க. எப்படி பேசுறாங்க? நம்ம மேல இருக்கிற பயம், பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருச்சு, மேலும் மேலும் வளர்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கம்மியா இருந்த ஓட்டு இத்தனை பர்சன்டேஜ் அவங்களுக்கு ஏறிடுச்சு. அதுதான் அந்த விஷயமே. இனிமே ஏறும். ரெண்டாயிரத்தி தொண்ணூறு உள்ளாட்சி எலெக்ஷன் வருது. ஒரு வார்டுக்கு ஒரு வார்டு நம்பரு, ஒரு ஒரு கவுன்சிலருக்கு என்ன எங்களால முடியுமோ அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்து எங்க மாவட்ட தலைவர் ஒவ்வொரு மகளிரும் ஒவ்வொரு ஒரு ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களையும் நாங்க உறுப்பினரா நிக்க வைக்க போறோம்.
நல்லா
அவங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியத்தை நாங்க வளர்த்து கொடுத்துருக்குறோம்.
நான் ஒல்லியா இருக்கிறேன்.
லேடிஸ்னா சும்மாவா? மத்த கட்சி மாதிரி கிடையாது பாரதிய ஜனதா கட்சி. எங்க மாவட்ட தலைவர் அதிகமா எங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்துருக்காரு.
இதெல்லாம் பாரு உடம்பு எப்படி இருக்குது.
தைரியமா இறங்குமா, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க செய்யறோம்.
யாருக்கு தான் உடம்பு
யாருக்கும் பயப்படாதீங்கம்மா, யாருக்கும் பயப்படாதீங்க,
எனக்கு வரா மாதிரி பண்ண.
யாருக்கும் பயப்படக்கூடாது. உங்க மேல தப்பு இல்லைன்னா நீங்க தைரியமா இறங்கி செய்ய, நான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற பொதுச்செயலாளர் முதற்கொண்டு சொல்றேன் நானு, குறையே கிடையாது எங்களுக்கு.
எனக்கு எப்படி
அவங்களும் எங்களுக்கு வந்து அண்ணன் என்ன சொல்றாரோ அதுபடி கூட இருந்து எங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றபடி இருக்கிறவங்க எல்லாருமே எங்களுக்கு உதவி செய்யறதுனால தான் இந்த அளவுக்கு நான் வந்து இங்க பேசுறேங்க. நானும் அதிகமா பேச மாட்டேன், பேசவே எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து பேசணும்னா இவங்களாம் இல்லாத நாங்க பேசுறோங்க. எங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா அவங்க தான் வந்து நிற்பாங்க. அதனால என்ன சொல்ல வரேன்னா, யாரும் யாருக்காகவும் பயப்படாதீங்க. முக்கியமா சொல்றேன், தமிழ்நாடு மக்கள் எதுக்கும் பயப்படாதீங்க.
தைரியமா அவங்க கொடுக்குற ஐநூறு ஆயிரத்துக்கு ஆசைப்பட்டுக்குன்னு நீங்க ஓட்டை மாத்தி போட்டு அஞ்சு வருஷத்தை வீணாக்காதீங்க. சரி, இது வரைக்கும் நம்ம தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் பண்ணக்கூடாதுன்னா தைரியமா அந்த உள்ளாட்சி எலெக்ஷன்ல யாரு நல்லது செய்வா அவங்களுக்கு ஓட்டை பார்த்து போடுங்க. உங்க கிராமத்துல இருக்கிறவங்க நல்லவங்களை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுங்க. அப்பதான் அந்த கிராமம் நல்லா இருக்கும். இப்ப சுத்தி பாருங்க, எங்க போனாலும் அழகா இருக்கு ரோடு. அதுக்கு முன்ன ஒரு ஒரு பஸ் போனா இன்னொரு பஸ் வராது. இன்னைக்கு ஒரு ரோட்டு நாலு பஸ் போகுதுங்க. எப்படி போகுது? மோடி ஐயா கோடி கோடியா நிதி கொடுக்குறாரு. நிதி கொடுக்கறதுனாலதான் இன்னைக்கு அந்தந்த மாநில தலைவருங்க ஆளுங்கட்சிங்க அவங்க ஸ்டிக்கரை ஒட்டி நாங்க நாங்க கொடுக்குறோம்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா மத்திய அரசு மோடிஜி வந்ததுல இருந்துதான் இந்த மூணு மூணு வாட்டி ஆட்சி அமைச்சிருக்காரு. இந்த மூணு வாட்டியுமே சொல்றேன், தமிழ்நாடு எங் இந்தியாவே எங்கேயோ போயிடுச்சுங்க, எங்கேயோ போயிடுச்சு. மத்த நாடுலாம் நம்மளை பயப்படுற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா பாத்துக்கங்க. இன்னைக்கு மோடி ஐயாவோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா, அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசலாமா அப்படின்ற அளவுக்கு ஆசைப்படுறாங்க. காரணம், நம்ம இந்தியாவை பார்த்தோன்னே இப்படி ஒரு ரோடு போகுது, அப்படி ஒரு ரோடு போகுது, இந்த பக்கம் ட்ரெயின் போகுது, கீழே ஒரு ட்ரெயின் போகுது, என்ன இது மிராக்கல், யாரால் நடக்குது இது? மோடிஜி வந்ததுனால தாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் அந்த பொண்ணு வந்து இப்படிலாம் பேசுன்னு நினைச்சுக்காதீங்க, தயவு செஞ்சு எனக்கு ரொம்ப பேச தெரியாதுங்க. ஆனா என் மனசுல இருக்கிறத நான் சொல்றேன். இந்த கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லி இந்த கட்சி மற்ற வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் மகளிர் இந்த பொறுப்புல இருக்கவங்களுக்கு போய் பத்து ரூபா கொடுத்து கொடுத்து அவங்களுக்கு வேலை வாங்கிக்கிறாங்க. ஆனா இந்த கட்சியில கௌரவத்தை முதல்ல கொடுத்துடுறாங்க, இறங்கி வேலை செய்ய சொல்றாங்க. இப்ப வந்திருக்கிற மகளிர்லாம் ஒரு ரூபாய் எதிர்பார்க்காத வந்து உட்காந்துருக்குறாங்க. இத மாதிரி எந்த கட்சி வந்து உட்காருவாங்க? பாரதிய ஜனதாக்கு பார்த்து இந்த முறை வந்து நல்லது செய்யுங்க, நல்லவங்களை தேர்ந்தெடுங்க, தமிழ்நாடு சிறப்பா இருக்கும். நன்றி, வணக்கம். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.